om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்று இரவுக்குள்ளாகவே நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக முடிப்பதற்கு உனக்கு துணையாக நான் இருந்து உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் ஆபத்துகளையும் பிரச்சனைகளையும் உன்னை விட்டு விலக்கி வைப்பதற்காக தான் இப்போதே இதை கேட்க சொன்னேன். இந்த பழனி முருகன் உத்தரவுப்படி இனி எல்லாமே நல்லதாக சிறந்ததாக உன் வாழ்க்கையில நடக்கத்தான் போகுது என் செல்வமே. ஒருவருடைய குணம் இப்படிதான்னு தெரிஞ்ச பிறகும் அவங்கள திருத்திடலாம், அவங்க குணத்தை மாத்திரலான்னு முயற்சி செய்கிறது உன்னால் ஆகாத காரியம். அதுக்கு பதிலாக நீ வேணும்னா ஒன்று மாற்றிக்கோ. இந்த உலகத்தையும் அதில் இருக்க மனிதர்களையும் யாரையும் யாராலும் திருத்த முடியாதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோ. ஏன்னா உனக்கு படிப்பு கற்றுக் கொடுத்த பாடத்தை விட இங்கே இருக்கக்கூடிய பல பேரின் நடிப்பு நல்லா பாடத்தை கற்றுக் கொடுக்கும். ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு இடத்திலும் வேறு மாதிரி நடந்து கொள்ளக்கூடியவர்களாக, ஆளுக்கு ஏற்றாற்போல மாற்றி பேசி நடிக்கக்கூடியவர்களாக இருக்கிற இந்த பூமியில ஒருத்தர் எப்படிப்பட்டவங்கன்றத உன்னால் எப்படி சுலபமாக கண்டுபிடிக்க முடியும்? அதனால தான் யார் எங்கே எப்படி நடந்துக்கிட்டாலும் அதை அப்படியே விட்டுட்டு நீ உன் வாழ்க்கையில் எதையாவது மாற்றிக்கணுமா யோசிச்சு சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற்போல நடந்து கொள்ள பழகு. வேலையிலையும் சரி, உன் வாழ்க்கையிலையும் சரி, நீ எவ்வளோ புத்திசாலி, எவ்வளவு திறமசாலி, எவ்வளவு அழகாக இருக்கங்கிறது முக்கியமே கிடையாது. நீ நல்ல குணமுள்ள நல்ல மனிதனாக இருக்கிறியாங்கிறது தான் முக்கியம். அதை பொறுத்து தான் உன் வாழ்க்கையில் என்னால் உனக்கு மாற்றங்களை உருவாக்கி தர முடியும் என் செல்வமே. ஒருத்தரை முழுமையாக நம்புறேன்னு சொல்லிட்டு அவங்க மேலே ஒரு சந்தேக கண்ணை வச்சுக்கிட்டு அவங்கள சந்தேகப்பட்டு நீ பார்க்கறது கூட ஒரு வகையில் துரோகம்தான். எப்போதும் யாரையும் முழுசா நம்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் ஒருத்தரை நீ க சந்தேகத்தோட ஒரு கண் பார்வையிலே வச்சுக்கிறதுன்றது நல்ல விஷயம். ஆனால் அதுக்கு முன்பாக அவங்கள நான் முழுசா நம்புகிறேன் நீ அவங்கக்கிட்டேயே போய் சொல்லிட்டு அவங்கள சந்தேகப்படுறதுங்கிறது மிகப்பெரிய துரோகமாகத்தானே இருக்கும். உன் குடும்பத்தில் இருக்கிற உறவுகளோ அல்லது உன்னுடைய துணையோ யாராக இருந்தாலும் அவங்க நல்லா தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க மேலே முழு நம்பிக்கை வை. அவங்க தப்பு செய்கிறாங்களோ தவறு செய்கிறாங்களோன்ற சந்தேக பார்வை உனக்கு வேணாம். இந்த உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் அடுத்தவங்க தனக்கு ஆகாதவங்க அல்லது புதுசாக யாரையாவது பார்க்கும்போது தும்முனாங்கன்னா ஐயையோ சகுனம் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. இதுவே அவங்கவங்களுக்கு பிடிச்சவங்க தும்மும்போது ஆயுசு நூறு இரநூறுன்னு சொல்லிக்குவாங்க. ஏன்னா எல்லா விஷயமும் இங்கு ஆளையும் இடத்தையும் பொறுத்து மாறிக்கிட்டே இருப்பது தானே உண்மை.
அதே போல் நான் சொல்கிறதையும் கேளு. ஒரு விஷயத்தை உன் மனசுக்குள்ளேயே ரகசியமாக வச்சுக்க முடியாமல் நீ இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்லிட்டு அவங்கக்கிட்ட போய் இதை யார்கிட்டையும் சொல்லிடாதீங்கன்னு நீ சொன்னீன்னா அவங்க அதை கேட்டுருவாங்களா என்ன? எப்போவுமே உன்னால் காப்பாற்ற முடியாத ரகசியத்தை இன்னொருத்தரும் காப்பாற்ற முடியாதுங்கிற உண்மையை நீ புரிஞ்சுக்கிட்டு எதையும் யாரிடமும் தேவையில்லாமல் பகிர்ந்து கொள்ளாமல் எல்லாத்தையும் உனக்குள்ளே வச்சுக்கோ. உனக்குள்ளே வச்சுக்க முடியாதுன்னு நினச்சினா இந்த முருகப்பெருமான் என்கிட்ட வந்து சொல்லு. மற்றவங்களுக்கு கொடுத்து வாழக்கூடிய எண்ணம் தான் நான் உனக்கு கொடுத்துருக்கனே தவிர யாரையும் கெடுத்து வாழும் எண்ணம் உனக்கு வேண்டாம் என் செல்வமே. முதல்ல உன் வாழ்க்கையில் நீ உண்மையாக நேர்மையாக இருக்கணும்னு ஆசைப்பட்டினா உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக இரு. நீ மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கணும்னா எந்த உறவுகள் மீதும் எந்த மனிதர் மீதும் எந்த விஷயம் மீதும் எந்த பொருட்கள் மீதும் அதிகமாக பற்று வைக்க வேணாம். தப்பு செய்கிறவங்களோட பழக்கத்தையும் தவறான நட்பையும் முதல்ல தவிர்த்து விடு. இப்போவே புதுசாக வாகனம் வாங்கிடணும், கார் வாங்கணும், வீடு வாங்கணும்னு நினைக்காம அவசர அவசரமாக போய் கடனாளி ஆகாமல் கொஞ்சம் காசாவது சேர்த்து கையில் வச்சுக்கிட்டு அப்புறமாக உன் கனவுகளை நினைவாக்க நீ களத்தில் இறங்கு. கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை எல்லாம் நினச்சி கவலைப்படுறத முதல்ல நிறுத்திவிடு என் செல்வமே. இந்த உலகத்தில் பல பேர் செய்யக்கூடிய ஒரே தவறுனா அவங்கவங்களே தவறு செய்வாங்க, தப்பு செய்வாங்க, அது அவங்கவங்களுக்கும் நல்லா தெரியும். ஆனால் தான் செய்கிற தப்பை ஒத்துக்காம அடுத்தவனை திருத்துறேன் பேர் வழின்னு அடுத்தவனை போய் திருத்த நினைப்பது தான். முதல்ல உன் வாழ்க்கையில் நீ உணர்ந்த தப்பு செய்கிற, எது தவறு செய்கிறன்னு உனக்கு நல்லா தெரியும் தானே. உன் குறைகளை முதல்ல சரி செஞ்சுக்கிட்டு அப்புறமாக அடுத்தவர்களுடைய குறைகளை குற்றம் கண்டுபிடிக்க ஆரம்பி. குறைகள் அடுத்தவங்க மேலே நிறைய தெரியுதுன்னா நீ அவங்கள விட்டு விலகி நிற்கிறேன்னு தான் அர்த்தம். எப்போதுமே ஒருத்தரை பார்த்து நீ குறைய குற்றமும் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கும்போது அவங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயம் உன் கண்களுக்கு தெரியாமலேயே போயிடும். முதல்ல இப்போ எதுக்காக உன் அப்பன் பழனி முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன் தெரியுமா? நீ ரொம்ப சாதாரணமாக நினைக்கிற சில விஷயங்களும் நீ அலட்சியமாக சாதாரணமாக நினச்சி பேசின சில விஷயங்களும் தான் உனக்கே எதிராக திரும்பி உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கு. நீ பேசினதை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட சில மனிதர்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருவதற்கு காரணமாக இருக்கிற பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கோ.
இப்போது இதுவரை உன்னை தேடி வந்த ஆபத்துகளையும் பிரச்சனைகளையும் நான் சரி செஞ்சிடறேன்னு சொல்லி இனிமே நீ எப்படி இருக்கணுன்றதையும் உனக்கு சுட்டி காட்டுவதற்காக தான் உன் அப்பன் murugan இப்போது உன்னை தேடி வந்தேன். எப்போ பேசணும்னு நீ தெரிஞ்சு வச்சிருக்கதை விட எந்த இடத்துல பேசாம அமைதியா இருக்கணுங்கிறதையும் நீ தெரிஞ்சு வச்சுக்கோ என் செல்வமே. அதுதானே புத்திசாலித்தனமாக இருக்கும். எல்லா இடத்துலையும் போய் எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு பேசுறதை விட சில இடங்கள்ல பேசாம இருப்பதும் கூட உன் புத்திசாலித்தனத்தை பறைசாற்றும் விதமாகவே இருக்கும். நீ விருப்பப்பட்டது எதுவுமே உன் வாழ்க்கையில நடக்கல, நீ ஆசைப்படுறது எதுவுமே உன் கைகளில் வந்து சேரலைன்னு கவலைப்படாத. இப்போது இல்லைனாலும் நிச்சயமாக உனக்கானதை உன் கைகளில் இந்த murugan கூடிய சீக்கிரம் கொண்டு வந்து சேர்க்க தான் போறேன். அதற்கு முன்பாக இப்போது உன் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து வைக்க தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என் மேல நம்பிக்கை வச்சு அடுத்தடுத்து செய்ய வேண்டிய விஷயங்கள் மீது கவனம் செலுத்து. நீ சற்றும் எதிர்பார்க்காத நேரத்துல பல ஆச்சரியங்கள் உன் வாழ்க்கையில நடக்கும்படி இந்த பழனி murugan உனக்கு அருள் பாலிப்பேன் என் செல்வமே. இன்னும் கொஞ்ச நாள்ல நீ ஜெயிச்ச பிறகு இதுதான் வாழ்க்கையா, இப்படிதான் வாழணுமா, நம்ம இது தெரியாம தானே இத்தனை வருஷ வாழ்க்கையை வீணாக்கிட்டோன்னு நீ யோசிக்க போற. அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில சில அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் சில தவறுகளை நீ செஞ்சுக்கிட்டு தான் இருக்க. தேவைப்படாம தேவையில்லாம கண்ணீரை கரைச்சு வாழ்க்கையை வீணாக்கிட்டனே நினைச்சு வருத்தப்படாத. இனிமேலாவது வாழ்க்கையை வாழ்வதற்கான சூட்சும ரகசியங்களை நான் சொல்றத அதை சரியாக கேட்டு அதன்படி நடக்க ஆரம்பி. இனிமே உன் வாழ்க்கையில நிச்சயமாக மாற்றங்கள் வந்தே தீரும். அனைத்தையும் மாற்றி காட்டுவதற்காகவே உன் அப்பன் murugan நான் வந்துட்டேன் என் செல்வமே. மனசு உருகி அப்பா முருகா என்னை காப்பாத்து நீ கேட்டதால தான் உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காகவே உன் அப்பன் murugan உன் வீடு தேடி வந்திருக்கேன். ஓ மனசார என்னை வேண்டி வணங்கும் என் அன்பு பிள்ளையான உனக்கு எப்போ என்ன எதை எப்படி செய்யணும்னு எல்லாத்தையுமே சிறப்பாக செஞ்சு கொடுப்பேன். நீ செஞ்ச புண்ணியந்தான் இப்போது நானே உன்னை வந்து காப்பாற்றும்படி நன்மைகளை உனக்கு செஞ்சிருக்கு. இனிமேலும் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடியது அனைத்துமே நன்மையாக இருக்கும்படி சிறப்பாக சில வேலைகளை நான் செய்ய போகிறேன். நீ நினச்சதை விட நான் பல மடங்கு உன் வாழ்க்கைக்கானதை உயர்த்தி கொடுப்பேன் என் செல்வமே.
இன்னும் இன்னும் உன் வாழ்க்கைக்கு எது தேவை, என்ன செய்யணும்னு எனக்கு நல்லா தெரியும். அதன்படியே உன் வாழ்க்கையை அழகாக மாற்றுவதற்கான எல்லா விஷயங்களையும் அற்புதமாக உன் கைகளில் நான் கொடுக்க போகிறேன். நீ மனசார என்னை நினச்சினா அடுத்த நிமிஷமே நான் உன் கண்களில் வந்து பட்டு உனக்கு தேவையானதையும் செய்து கொடுப்பேன். வெற்றிங்கிற சொல்லை மட்டும்தான் இனி நீ எதிர்கொள்ளப் போகிறாய். உன் எதிர்கால வாழ்க்கைங்கிறது ஏற்றம் மிகுந்ததாக உனக்கு சந்தோஷத்தையும் மன நிம்மதியையும் தரும் விதத்தில் இருக்க போது. உன் எதிர்கால வாழ்க்கையை நீ நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த காலமெல்லாம் முடிஞ்சு போய் இப்போது உன் சோதனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வச்சு நல்ல விஷயங்களை நீ நினச்சதை விட சிறப்பாக நடத்தி தரப்போகிறேன். என் பரிபூரண அருளும் அன்பும் ஆசீர்வாதமும் எப்போதுமே உனக்கு இருக்கும் என் செல்வமே. நீ செய்ய வேண்டிய காரியத்தை எல்லாம் உடனடியாக செஞ்சு முடி. என் துணை என்றும் என்றென்றும் எப்போதும் உனக்கு இருக்கும். அதனால நீ எதையுமே யோசிச்சு கவலைப்பட வேணாம். எந்த தடங்களும் வராமலேயே உன் விருப்பத்தை எல்லாம் உன் வாழ்க்கையில அழகாக நிறைவேற்றி தர நான் இருக்கும்போது சின்ன சின்ன பிரச்சனைகளை எல்லாம் நீ பெருசாக நினச்சி வருத்தப்பட வேணாம். எப்போவுமே உன் வாழ்க்கையில நீ நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இருந்தினா சகல தெய்வங்களும் உனக்கு துணையாக இருந்து உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி கொடுக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இப்போது இருக்கிற நல்லதும் கெட்டதும் எல்லாமே நான் உன்னை சரிப்படுத்திக்கிட்டு இருக்கிறதால தான் நடக்குது. இந்த நன்மையும் தீமையும் உன் வாழ்க்கையை வாழ்வதற்கான பக்குவங்களை உனக்கு கொடுக்கும்னு புரிஞ்சுக்கிட்டு அனைத்தையும் ஏற்றுக்கொள். இன்னும் இன்னும் உன்னை மேம்படுத்தி உன் வாழ்க்கையை சிறப்பாக்கி உன்னை ஜெயிக்க வைப்பதற்காக தான் எல்லா வேலைகளையும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உன்னுடைய பக்தியின் பலனையும் கூடிய சீக்கிரம் நான் உன் கைகளில் கொடுக்க போகிறேன். எந்த கஷ்டம் வந்தாலும் என் அப்பன் murugan என்னை காப்பாற்றுவார்னு நீ தைரியமாக இருந்தினா போதும். அதை விட்டுட்டு கஷ்டத்தை கொடுக்குறவங்களையும் கவலைகளை உண்டாக்குபவர்கள் மீதும் நீ கோபமோ வெறுப்போ அடைய வேணாம். அதுக்கு பதிலாக உனக்கு பிடிக்காம யாராவது எதையாவது செய்யும்போது கொஞ்ச நேரம் அவங்க கிட்ட உக்காந்து மனசு விட்டு பேசு. அப்படி நீ பேசும்போது அவங்க மனசுல இருக்க சுமையும் உன் மனசுல இருக்க பாரமும் குறையும். உக்காந்து பேசினாலே எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைச்சிடும் என் செல்வமே. அது மட்டும் இல்லை, வாழ்க்கையில என்ன வந்தாலும் எது உன்னை விட்டு போனாலும் அதை அப்படியே சா தாராளமாக தயால குணத்தோட எடுத்துக்கொள்ள பழகு.
முருகா முருகான்னு என்னையே உறுதியாக பற்றி கொண்டு வாழும் நீ எப்பவுமே நிதானத்தோடும் சதா சர்வகாலமும் என் மேல நம்பிக்கையோடு இருந்தினா நடக்கிற எதுவுமே உனக்கு கஷ்டத்தை தராம நான் உன்னை காப்பாத்திடுவேன். வாழ்க்கை உன்னை பின்னுக்கு இழுக்கும்போது மனம் தளர வேணாம். ஏன்னா வில்லிலிருந்து அம்பை விடும்போது அம்பு பின்னோக்கி இழுக்கப்படுவதால் தானே அது வேகமாக முன்னோக்கி பாயுது. அதே போலதான் இப்போது உன்னை எந்த அளவுக்கு பின்னுக்கு இழுக்கிறார்களோ மனிதர்கள், அந்த அளவுக்கு நான் உன்னை முன்னோக்கி தள்ளி நீ போக வேண்டிய இடத்திலேயும் நிச்சயமாக கொண்டு போய் சேர்த்துருவேன். இன்னைக்கு வேணும்னா உன்கிட்ட காசு பணம் இல்லாமல் இருக்கலாம், பெருசாக பதவி மரியாதைன்னு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கூடிய சீக்கிரமே உனக்கான அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும்படி நான் செஞ்சு தர்றேன். யாரெல்லாம் உன்னை பார்த்து ஏளனமாக இலக்காரமாக கேலி பண்ணி சிரிச்சாங்களோ அவங்களே அண்ணாந்து பார்க்கும் அளவிற்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையை நான் உயர்த்துறேன். நீ எல்லாருக்கும் நல்லதையே நினச்சி நல்லதை தான் செய்கிற. இருந்தாலும் வாழ்க்கை உன்னை மிகவும் சோதிக்கிறதுனா அது உன்னுடைய சோதனைகளை சீக்கிரமே முடிச்சு வைக்கும்னு நீ நம்பு. ஏன்னா இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கும்போது நல்லதை தான் செய்வேன்.